நம்முடைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் முரளி அவர்களும் மற்றவர்களும் கொடுத்த ஒரு பேட்டியை பார்க்குறேன். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு மனசுக்கு ஒரு பெரிய நெருடல், பெரிய வருத்தத்தை, ஒரு ஆதங்கத்தை அந்த விஷயம் ஏற்படுத்தியது. என்னவென்று சொன்னால், சொல்லவே எனக்கு வருத்தமாக இருக்கிறது. என் நம்முடைய காஞ்சிபுரம் மாநகரத்திலே ஒரு குறிப்பிட்ட திரையரங்கத்திலே சில படங்களுக்கு, குறிப்பிட்ட படங்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் வித்த முறையிலே ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். எப்படி என்று கேட்டால், கிட்டத்தட்ட ஆன்லைன் மூலம் விற்கப்பட்ட டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கணக்கிலே அந்த திரையரங்கத்திலே காட்டப்பட்டிருப்பது பதினஞ்சாயிரம் டிக்கெட்டுகளை மட்டுமே காட்டியிருக்கிறார்கள், எட்டாயிரம் டிக்கெட்டுகளை மறைத்திருக்கிறார்கள் என்று என்ற கருத்து சொல்லப்படுகிறது. அப்ப எட்டாயிரம் டிக்கெட் மறைக்கப்பட்டிருக்குன்னா ஒரு டிக்கெட்டுக்கு இருநூறு ரூபா வீதம் வச்சு பார்த்தா எட்டாயிரம் டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம். அப்படி என்று சொன்னால் ஒரு தியேட்டர்ல இந்த நிலைமை. அதாவது தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று. ஒரு தியேட்டரிலேயே இப்படி இந்த ஆன்லைன் டிக்கெட் முறையில் பார்க்கப்பட்டிருக்கிறது பதம் என்று சொன்னால், இதே விதம் தமிழ்நாடு முழுவதும் மற்ற திரையரங்குகளிலும் இதே பதம் பார்க்கப்பட்டிருந்தால் திரைப்பட விநியோகஸ்தர்களின் நிலை என்ன, அந்த படத்தின் தயாரிப்பாளர்களுடைய நிலை என்ன என்று எண்ணி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது. ஆனா ஒண்ணு, ஒரு திரையரங்கத்தில் நடந்ததுதான் மற்ற எல்லா திரையரங்கத்திலையும் நடந்திருக்கும் என்று நான் சொல்ல வரவில்லை. நடந்துவிடக் கூடாது என்று தொலைநோக்கு சிந்தனையிலே நான் ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். இதனால தமிழக அரசுக்கு நான் அடிப்படையிலே ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகின்றேன். என்னவென்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலே ஒரு மறைந்துவிட்ட முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கலையுலகத்திலிருந்து வந்த முதல்வர். அதை போல இன்றைக்கு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய புதல்வர், அவர்தான் இன்றைக்கு முதல்வர். அவருடைய புதல்வர் தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர். அதனால் கலையுலகத்திலிருந்து இவர்கள் வந்தவர்கள் என்ற முறையில், கலையுலகத்தை சார்ந்தவன் என்ற முறையில், நான் ஒரு சினிமாக்காரன் என்ற முறையிலே ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், இந்த ஆன்லைன் மூலம் டிக்கெட் கொடுக்கும் இந்த முறையை நவீன முறையில் கணினி முறைப்படுத்த வேண்டும்.
அது மட்டும் அல்லாமல் இந்த ஆன்லைன் டிக்கெட் சென்ட்ரலைஸ்டு சர்வரை தமிழக அரசு நிறுவ வேண்டும், நிவர்த்தி செய்ய வேண்டும். தமிழ் திரைப்பட திரையுலகத்தின் இந்த சினிமா உலகத்தின் குறை நிறைகளை சீர்தூக்கி பார்த்து ஒரு சீர்திருத்தத்தை இந்த அரசு செய்ய வேண்டும். எங்களுக்கு இந்த குறைகளை நிவர்த்தி செய்து தர வேண்டும், நிவாரணத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற இந்த கோரிக்கை வைக்கின்றேன். காரணம், இந்த காஞ்சிபுரத்திலே இந்த கலெக்ஷனிலே ஒரு மோசடி நடந்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது கலையுலகம் கிடக்கிறது காஞ்சி, திரையுலகம் போய்கொண்டிருக்கிறது தேஞ்சி, சின்ன தயாரிப்பாளர்கள் கிடக்கிறார்கள் ஓஞ்சி. இப்படி வசூலை மறைத்து காட்டும் இடமாக இருக்கலாமா காஞ்சி? இது என்னுடைய ஆதங்கம். நான் இயக்கி நான் எடுத்த படம் தான் உயிருள்ள விஷா திரைப்படம். அந்த படத்தை இன்னைக்கு நான் ரீ ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணேன். அதற்கு இன்னைக்கு முன்னோடியாக இருந்தது மறைந்துவிட்ட சிம்ம குரலோன் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அந்த கர்ணன் படமாக இருக்கட்டும், நம்முடைய இளைய தளபதி விஜய் நடித்த அந்த கில்லியா இருக்கட்டும், மறைந்துவிட்ட புரட்சி தலைவர் அவர்களுடைய இதயக்கனி படமாக இருக்கட்டும், உலகம் சுற்றும் வாலிபன் படமாக இருக்கட்டும், எண்ணற்ற படங்கள் இன்னைக்கு அந்த காலத்து திரைப்படங்கள் எல்லாம் இன்னைக்கு நவீனமயமாக்கப்பட்டு இன்னைக்கு ரீ ரிலீஸ் செய்யக்கூடிய இந்த பழக்கம், இந்த வழக்கம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே உயிரிழந்த படத்தை நான் ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னோன்னே நல்ல ஒரு ஆதரவு கிடைத்தது. திரையரங்கு உரிமையாளர்கள் அத்தனை பேரும் நெருங்கி என் எங்கள் ஊரில் போட வேண்டும், தங்களது ஊரில் போட வேண்டும் என்று அவர்கள் சொல்லிய போது கிட்டத்தட்ட என்னால் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தேட்டருக்கு மேலே, இன்னும் சொல்ல போனால் ஒரு முந்நூறு திரையரங்குகளை போடக்கூடிய அளவுக்கு, அதுவும் காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் போட்டாலே, மாலில் போட்டாலே இத்தனை பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தபோது அப்போ தான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது மால் தேட்டரில் போடும்போது அவர்களே புது படத்துக்கு ஒரு கட்டணம் என்று சொன்னால் இரநூறுவா என்று சொன்னால், பழைய படங்களை ரீ ரிலீஸ் செய்யும் போது நூறுரூவா தான் வசூலிக்கிறார்கள் என்ற விஷயத்தை நான் என்னுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே நான் சொல்லி அவர்களை நான் பாராட்டினேன். அதே நேரத்திலே இன்னைக்கு இந்த பழைய படங்களை ரிலீஸ் பண்ணோம்னா கியூபுக்கு பணம் கட்டணும்னு போனா புது படங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும்னா, அதே மாதிரி ஒரு இருநூறு பிரிண்ட் கிட்டத்தட்ட போடணும்னா பழைய படங்களுக்கும் அதே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கட்ட வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கிறார்கள் என்று கேள்விப்படும் போது மனசுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு புது படங்களுக்கு நிகராக பழைய படங்கள் திரையரங்குகளில் ஓடி வசூலை திரையரங்கு உரிமையாளர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால், பழைய படங்களை மேலும் மேலும் ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று சொன்னால், எப்படி மால் திரையரங்குகளில் கூட புது படங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டணம் போல் இல்லாமல் பழைய படங்களுக்கு நூறு ரூபாய் என்று ஒரு குறைந்த கட்டணம் வசூலிப்பதை போல இந்த கியூப் நிறுவனமும் புது படங்களுக்கு நிர்ணயித்த அதே பன்னெண்டாயிரம் சொச்ச ரூபா ரூபாயே பழைய படங்களுக்கும் கட்ட வேண்டும் என்று சொல்லாமல் குறைத்தால் சினிமா உலகம் வாழும். இன்னும் திரையுலகத்திலே பலர் தங்களுடைய பழைய திரைப்படங்களை திரையரங்குகளில் வெளியிட அது வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்று இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை அவர்கள் இதை குறைக்க வேண்டும். தமிழ் திரையுலகத்தின் பழைய படங்களை வெளியிட நினைக்கக்கூடிய விநியோகஸ்தர்களின் அந்த சுமையை குறைக்க வேண்டும் என்று கியூப் நிறுவனத்துக்கு தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது சினிமா என்ற இந்த சினிமாக்காரன் இந்த கோரிக்கையை வைக்கின்றேன். தினமலர் நாளிதழ் தொடங்கி எழுபத்தஞ்சாவது அகவையிலே அடியெடுத்து வைக்கிறது. பவள விழாவை காண்கிறது. பத்திரிகையோட சில மீடியாவோட சில காலகட்டத்தில் இருக்கும் நமக்கு உடன்பாடு, சில காலகட்டத்தில் ஏற்படும் ஒரு முரண்பாடு. ஆனால் அவர்கள் ஒரு வாழ்த்து என்று நம்மிடம் வந்துவிட்டால் வாழ்த்துவதுதான் பண்பாடு. அந்த பண்பாட்டுக்கு ஏற்ப அன்போடு பண்போடு வாழ்த்து சொல்ல விரும்புகின்றேன். வாழ்த்துறது என்று சொல்லிவிட்டால் வாயார வாழ்த்த வேண்டும். பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் பரந்த மனசோடு பாராட்டி விட வேண்டும். தினம் மலர் பூத்தால் வாடி விடுகிறது, வதங்கி விடுகிறது, வாசம் இழந்து கீழே விழுந்து விடுகிறது. தினமலர் தினம் தினம் பூத்து வாடாமல் வதங்காமல் வாசம் மாறாமல் வாசகர் குறையாமல் வாழ்வாங்கு வாழ்ந்து இன்றைக்கு பவழ விழா காண்கின்றது. அதை மனதார பாராட்டுகின்றேன். வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்தில் ராமலிங்கம்பட்டி என்ற ஊருக்கு அருகிலே இருக்கிறது பாதாள செம்பு முருகன் கோயில். அந்த பாதாள செம்பு முருகனை பற்றி செம்பு முருகா அன்பு முருகா என்று அந்த பாடலை எழுதி அந்த பாடலை இயக்கி எடுத்திருப்பவர் யார் என்று கேட்டால் இயக்குனர் வசந்த். இயக்குனர் வசந்த் அவர்களை பொறுத்தவரையில் கேளடி கண்மணி என்ற படத்தில் அறிமுகமான அவர் என் இதயத்திலே இடம் பிடித்த ஒரு கண்மணி ஆவார், பொன்மணி ஆவார். நம்முடைய பாதாள செம்பு முருகன் ஆதீனத்துக்காகவும் என்னுடைய இனிய நண்பர் இசையமைப்பாளர் சீனிவாசன் அவர்களுக்காகவும் என் இனிய இயக்குனர் வசந்த் அவர்களுக்காகவும் இந்த பாதாள செம்பு முருகன் பாடலை அன்பு முருகா செம்பு முருகா என்று என்னால் முடிந்த அளவுக்கு அந்த பாடலை பாடினேன். அதற்கு இன்றைக்கு முருக பக்தர்களும் இசை பிரியர்களும் இன்றைக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என் நன்றி. TR TR talkies நேயர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சட்டை இதுல பட்டனை போடுற மாதிரி பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.